அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் புதன் உச்சத்தின் காரணமாக இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மீனராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் நீட்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசியின் அதிபதியான குருவின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கிறார். ஆனால் அதே வேளையில் புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெற்று ஆட்சி பலமும் பெற்று திகழக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும் போது மிக சிறப்பான அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் மிகவும் வலுவாக இந்த வேளையில் உருவாகிறது. மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உண்டு. ஏனென்றால் ராசியின் சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அங்கு ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது உச்சமும் பெறுகிறார். சுபத்துவ பாதையில் நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியான புதன் உச்சம் பெற்று வலுவாக ஜென்மராசியை பார்க்க போகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் ராசிக்காரர்களுக்கு பல காரிய வெற்றிகள் உறுதியாகவே நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாக உண்டு. பொதுவாக வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது உச்சமும் பெறுவதால் இடியாப்ப சிக்கலை போல் பல்வேறு வகையில கடினமான சிக்கல் நிறைந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே இந்த வேளையில் உறுதியாகவே ராசிக்காரர்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகிறது. அது மட்டுமல்லாது அறிவு, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றத்தை உறுதியாக மீன ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். அது மட்டுமல்லாது தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தினால் கடினமாக உழைப்பதை காட்டிலும் மிக நுட்பமாக பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் மீன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே இந்த வேளையில் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அவர் உச்சம் பெற்றிருப்பதால் மிகவும் நிறைவாக மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல நல்ல வாய்ப்புகளை உறுதியாகவே அவர் உச்சம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே மீனராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசராக இருக்கக்கூடிய நபர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அது என்ன போட்டி என்றால், அவரது அரண்மனை வாயிலில் இருக்கக்கூடிய இரும்பு கதவை வெறும் கைகளை பயன்படுத்தி தள்ளி திறக்க வேண்டும். அதுதான் அந்த போட்டி. அந்த போட்டியில் பங்கு பெறக்கூடிய நபர்கள் யார் வேண்டுமானாலும் பங்கு பெறலாம். வெற்றி பெறுகிறவர்களுக்கு இந்த ராஜ்யத்தின் சில பகுதியை பிரித்து கொடுத்து அதை ஆளக்கூடிய சிற்றரசராக மாற்றப் போகிறேன் என்ற அறிவிப்பு அரசர் வெளியிட, அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக மக்கள் கூட்டம் மிகப்பெரிய அளவில் வருகிறது. அந்த மக்கள் கூட்டம் அனைவரையும் பார்த்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறாருங்க மன்னர். அதோடு மட்டுமல்லாது இவ்வளவு பேர் ராஜ்யத்தில் இவ்வளவு ஆர்வமாக வந்திருப்பதை எண்ணி மிகுந்த ஆனந்தம் கொள்ளக்கூடிய மன்னர் அதற்கு பிறகு இந்த போட்டியில் அனைவரும் வெற்றி பெற்று பரிசு பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த போட்டியில் ஒருவேளை தோல்வி அடைந்தால் நிச்சயமாக அதற்கான தண்டனை வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிடுகிறாருங்க. அது என்ன தண்டனை என்றால், இந்த போட்டியில் ஒருவேளை தோல்வி அடைந்தால் உங்களுடைய கைகள் வெட்டப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். அதை கேட்டவுடன் மக்கள் மத்தியில் அச்சம் சூழ்ந்து கொண்டு அந்த போட்டியில் பங்கு பெற வேண்டாம் என்று பலர் பின்னோக்கி செல்கின்றனர். அது மட்டுமல்லாது அந்த போட்டியில் பங்கு பெறுவதை விட இந்த போட்டியில் பங்கு பெறாமல் செல்வதே நன்மையை கொடுக்கும் என்று அதை விட்டு விலகி செல்கின்றனர். ஆனால் இந்த கூட்டத்தில் இருந்து ஒரு நபர் மட்டும் முன்னே வருகிறார். அப்படி முன்னே வரக்கூடிய நபர் அந்த போட்டி நடைபெறக்கூடிய இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். அப்போது மக்கள் கூட்டம் அவனை பார்த்து, நீ என்ன பைத்தியக்காரனா, மூடனா, உனக்கு அறிவு இருக்கிறதா? அந்த இரும்பு கதவை வெறும் கைகளால் தள்ளி திறக்க முடியாது. அந்த புறம் யானை இருக்கலாம், மிக பலம் கொண்ட போர் வீரர்கள் இருக்கலாம். அப்படி இருக்கும் போது நீ அந்த போட்டியில் வெற்றி பெற முடியாது. உன் கைகளை இழந்து நடுத்தருவில் பிச்சைதான் எடுக்கப் போகிறாய் என்று அவரை எச்சரித்தாலும் அதை எதையும் பொருட்படுத்தாமல் எதையோ யோசித்து கொண்டு அந்த போட்டி நடைபெறக்கூடிய இடத்தின் அருகாமையில் வந்து அந்த கதவின் அருகாமையிலும் வந்து விடுகிறார். அதற்கு பிறகு துணிந்த மனதுடன் அந்த கதவை தள்ள ஆரம்பிக்கிறார். அது எளிதாக திறந்து விடுகிறது. அப்போது அதை பார்த்து வியப்பில் மக்கள் கூட்டமும் அது மட்டுமல்லாது மன்னரும் வியப்பில் இருக்கிறார். எப்படி நீ மட்டும் பயப்படாமல் இந்த போட்டியில் பங்கு பெற்றாய் என்று கேட்க அதற்கு சொல்கிறார் அந்த நபர், மன்னர் இதுவரைக்கும் பதவி ஏற்று இவ்வளவு கொடுமையான தண்டனை ஏதாவது கொடுத்திருக்கிறாரா என்று நான் பார்த்தேன். ஆனால் ஒரு முறை கூட அவர் இவ்வளவு கொடுமையான தண்டனையை கொடுத்ததில்லை. அப்படி இருக்கும்போது இந்த போட்டியில் தோல்வி அடைந்தால் ஒருவேளை இவ்வளவு கொடுமையான தண்டனை கொடுப்பாரா என்றால் நிச்சயமாக இல்லை என்பதை உணர்ந்ததால் தான் நான் இந்த போட்டியில் பங்கு பெற்றேன் என்று சொல்கிறாருங்க. அதை கேட்டவுடன் மன்னரும் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறார். இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்வில் பல நேரங்களில் பல சிக்கல்களை சந்தித்தாலும் அந்த பிரச்சனைக்குள் இருந்து யோசிக்கும் போது அதற்கான தீர்வு கிடைக்காது. ஆனால் அதை விட்டு வெளியே வந்து சிந்திக்கும் போது மீனராசிக்காரர்களுக்கு எளிதில் வெற்றி கிடைப்பதோடு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க வித்யா கரகரான புதன். பொதுவாகவே வித்யா கரகரான புதன் ஆட்சி பலம் பெறுவது மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக பல பணிகளை செய்து முடித்து நன்மையும் முன்னேற்றமும் வெற்றியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உச்சமும் பெற்றிருக்கிறார். ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது உச்சம் பெறுவதால் எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக பூர்த்தியாகும் ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் மிக வலுவாக புதன் உச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் கைகூடும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக நீங்கி மீனராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எவ்வளவு பெரிய காரிய தடையாக இருந்தாலும் அதை தவிடுபடியாக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இல்லத்தில் நிலவக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு காண்பதோடு சிறப்பான முறையில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நீண்ட நாட்கள் முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல காரியங்களில் இந்த தருணத்தில் நல்ல வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க வித்யாகரகரான புதன் மீனராசிக்காரர்களுக்கு. மிகவும் குறிப்பாக கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதோடு எதிர்பார்ப்புகள் எளிதில் பூர்த்தியாகும் சிறப்பான வேலையாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக கவலைகள் மறையக்கூடிய வகையிலும் வளர்ச்சிக்கான பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலும் இந்த தருணத்தில் பல நல்ல தகவல்கள் வரும். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். ஏழாம் இடத்தில் வலுவாக வீற்றிருப்பதால் எதிர்பார்ப்புகள் வலுவாக பூர்த்தியாவதோடு மட்டுமல்லாது எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் உறுதியாக விலகி தொட்ட காரியம் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமையக்கூடிய சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான பணிகளை செய்து முடிப்பதோடு வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக மீனராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக வலுவாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளை பொறுத்தவரைக்கும் ஐந்து, ஆறு, ஏழு என அமோகமான அமைப்பில் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் உங்களது புதிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் வலுவாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை தேடி வரும். புதிய ஒப்பந்தங்களும் பல்வேறு வகையான புதிய திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களுக்கு கலைத்துறை ரீதியாக வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் பெயர் புகழ் அதிகரிப்பதோடு மட்டும் அல்லாது மிக பெரிய அளவுல புகழின் உச்சத்தை அடையக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிறைவாகவே வருகிறது. குடும்ப சுமை இந்த தருணத்தில் குறைவதோடு கலைத்துறையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் சுப நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய வகையில் கைகூடுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்க்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது புதிய பொறுப்புகளும் அரசியல் சார்ந்த பணிகளில் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதோடு இந்த தருணத்தில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கல்வியில் உண்டு. குடும்ப பிரச்சனைகள் கல்வியில் பாதிக்காத வகையில் சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் எளிதில் பூர்த்தியாகும். மிகப்பெரிய அளவிலான நெருக்கடி இன்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ஏனென்றால் விஷ்ணுவின் சாராம்சமாக பார்க்கப்படுகிறாருங்க புதன். எனவே புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாக மீனராசிக்காரர்களை தேடி உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.